வணக்கம் என் அன்பு சொந்தங்களே. முதல்ல ஒரு வரைபடத்தை போடுங்க. அந்த வரைபடத்தை போட்டு நம்ம ஏரியாவில் கட்டுறதுக்கு என்னென்ன பொருள்லாம் வாங்க போகிறோம், அந்த பொருளோட காஸ்ட்டு என்ன அப்படின்னு போட்டு ஒரு ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒர்க் அவுட் பண்ணி ஒரு எஸ்டிமேஷன் போடுங்க. எஸ்டிமேஷன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த செட்டிநாடு டைப்பு வீட்டில் இறங்குங்க. இப்போ இந்த அதை போல் நம்ம வந்து இந்த வரைபடத்தை போட்டு ஒரு எஸ்டிமேஷன் போட்டுட்டு ஓகே கட்டலாம் அப்படிங்கிற இறங்குன சைடு தான் நம்ம விழுப்புரம் அரசூரில் இருக்க சைட்டு. படிக்கட்டு ஏரியா, வராண்டா, ஹாலு, கிச்சன், ஒரு பெட்ரூமு, இன்னொரு பெட்ரூமு, 2 பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, ஒரு டாய்லெட் பாத்ரூமோட சேர்த்து போட்டிருக்கோம். இப்போ வந்து 2 லேயராக கூராட்டியிருக்கோம். அதுக்கு இங்கே உள்ள மண்ணி அள்ளி போட்டு 2 லேயர் கூராட்டிட்டோம். மேலே வந்து டாப்பில் வந்து பெல்ட்டுக்கு கருங்கல் பெல்ட்டு போட்டிருக்கோம். சிமெண்ட்டில் காங்கிரீட்டு போட்டு பெல்ட்டு போடுவோம். அதுக்கு பதில் நம்ம கருங்கல்லாலே பெல்ட்டு போடுறோம். ஏன்னா நம்ம இந்த வீட்டுக்கு சிமெண்ட்டு பயன்படுத்த மாட்டோம். அதுக்காக நம்ம கருங்கல் பெல்ட்டு கொடுத்துருக்கோம். இந்த ஸ்லாப் வந்து ஆந்திராலேருந்து வந்தது. அடுத்து இந்த கூராட்டினோடனே நல்லா காஞ்ச உடனே மேலே கொஞ்சோண்டு மணல் பரப்புவோம். ஒரு அரை அடிக்கு மணல் பரப்பிட்டு செங்கல் அரைக்கல் வாங்கி 2500 ரூபான்னு ஒரு லோடு அரைக்கல் வாங்கி உடச்சி வச்சுருக்கோம். அந்த கல்லை சுண்ணாம்பு, மண், இந்த செங்கல் ஜல்லி இது மூணு மிக்சர் மிஷினில் போட்டு குழச்சி இந்த கருங்கல் மேமாட்டம் அளவுக்கு போட்டுருவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வால் மார்க் பண்ணி அவுட்ருலாம் 1.5 அடி வாலும், உள்ளார இருக்கிற ரூமோட பார்ட்டிஷன் மட்டும் நம்ம வந்து 1.25 வால் அந்த மாதிரி போடலான்னு பிளான் பண்ணி ரெடி பண்ணி வேலை நடந்துகிட்ருக்கு. நீங்கள் அதான் திருப்பியும் நான் அதான் சொல்கிறேன் உங்களுக்கு, ட்ராயிங்கை போடுங்க, எஸ்டிமேஷனை போடுங்க, அப்புறமா வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் என் அன்பு சொந்தங்களே.